வாழ்க்கையில் எப்போது என்ன நடக்கும் என்பதை யாராலும் உணர முடியாது. அன்றைய தினம் சித்ரா தனது இரவு வேலைகளை முடித்துக்கொண்டு தூங்குவதற்காக அறைக்குள் வந்தாள். ஏற்கனவே தூங்கிவிட்டிருந்த கணவன் மற்றும் பிள்ளைகளை பார்த்துவிட்டு அவளும் பக்கத்தில் படுத்து கொண்டாள். ஏனோ அன்றைய நாள் அவளுக்கு மிகவும் விருப்பத்திற்கு மாறான நாளாகப்பட்டது. ஏதோ ஒன்று நடந்துவிடப் போகிறது என்று அவளின் மனம் சொல்லிக் கொண்டிருந்தது. ஆனாலும் இரவு வரை எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் அன்றைய நாள் நகர்ந்தது அவளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அப்பாடா என்று பெருமூச்சு விட்டு கொண்டாலும் ஏதோ ஒன்று அவளை உறுத்தி கொண்டுதான் இருந்தது. கடவுளே, எப்போதும் என் குடும்பத்தை காப்பாத்து என்று இறைவனை வேண்டிக் கொண்டவள் கண்களை மூடிக்கொண்டாள். நேரம் நள்ளிரவே கடந்திருந்தது. அனைவரும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஏதோ ஒரு வெடிப்புச் சத்தம் கேட்டு திடுக்கிட்ட சித்ரா தூக்க கலக்கத்தில் மீண்டும் தூங்கினாள். சற்று நேரத்தில் பின்னர் சித்ராவின் மூக்கு ஏதோ புகைந்து வருவதை சுவாசித்து உணர்ந்து கொண்டது. சட்டென அவளின் மூளை ஏதோ எரிந்து கொண்டிருப்பதை அவளுக்கு சொல்லவே திடுக்கிட்டு எழுந்தாள். எழுந்து அவள் பார்த்தபோது அறையில் நெருப்பு மிக வேகமாக பற்றி எரிவதை பார்த்தாள். ஐயோ ஐயோ எழும்புங்க என்று கத்தியவள் தனது கை குழந்தையை தூக்கி கொண்டு மற்றவர்களை தட்டி எழுப்பினாள். குடித்துவிட்டு கிடந்த அவளின் கணவன் ராம் மட்டும் எழும்பவில்லை. ஐயோ நெருப்பு நெருப்பு பத்திட்டு எழும்புங்க என்று கத்தி அவனை தட்டி தட்டி எழுப்பியவள் அவன் எழும்பாததால் அவனை இழுக்கத் தொடங்கினாள். நிறைவேறியில் கிடந்த அவன் எழும்பாததால் அவனை விட்டுவிட்டு பிள்ளைகளை அழைத்து கொண்டு வெளியே ஓடத் தொடங்கினாள் சித்ரா. அதற்குள் அறைக்குள் தீ கொழுந்து விட்டு எரியத் தொடங்கி மேலிருந்து கூரை தடி ஒன்று இரண்டாவது மகளின் மேல் விழுந்தது. அதனால் அதற்குள் அகப்பட்ட அவளின் ஆடையில் தீ பற்றி எரியத் தொடங்கியதும் அவள் கதறத் தொடங்கினாள். அம்மா அம்மா என்று அவள் கதறி அழத் தொடங்கவே அவளின் அருகில் செல்லக்கூட முடியாமல் தீ பற்றி எரிந்ததால் அடுத்த பிள்ளையாவது காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணியவள் அடுத்த இரண்டு பிள்ளைகளுடன் வெளியே பாய்ந்தாள் சித்ரா. அப்போது வாசலை ஆண்மித்த போது இரண்டாவது பிள்ளையின் கால் தடுக்கி கீழே அவள் விழுந்தபோது மேற்கூரையில் எரிந்த பகுதிகள் சில அவளின் மீது விழுந்தன. அந்த நேரம் சித்ராவின் கணவனும் எழுந்து வெளியே வர முயற்சித்த போது அந்த அறையை தீ முழுவதுமாக பற்றியிருந்தது. ஐயோ ஐயோ என்ற பிள்ளைகள் என்று கத்தியவாறு வெளியே சென்ற சித்ரா தனது கை குழந்தையை வெளியே ஓரிடத்தில் இறக்கி வைத்துவிட்டு அடுத்த பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக திரும்பி ஓடி வந்தாள். ஆனால் இப்போது முழுவதுமாக வாசற் பகுதியை தீ மூடியிருந்ததால் அவளால் உள்ளே செல்ல முடியவில்லை. ஆனாலும் வாசலில் கிடந்த மகளையாவது மீட்க வேண்டும் என்று துணிந்து வாசலுக்குள் சென்றவளை தீ உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. வெளியே உள்ள கை குழந்தைக்காக பார்ப்பதா அல்லது உள்ளே உள்ள தனது இரண்டு பிள்ளைகளையும் கணவனையும் மீட்பதா என்பது புரியாமல் தீக்கு நுழைய முயற்சித்தாள் சித்ரா.
ஆனாலும் வாசலில் கிடந்த இரண்டாவது மகளில் தீ பரவி இருந்ததால் அவளின் கண் முன்னே கதறியபடியே அவள் எரிந்து போயிருந்தாள். வீடு முழுவதும் தீ பரவி இருந்ததால் சித்ராவால் தனது கணவனையும் இரு பிள்ளைகளையும் காப்பாற்ற முடியாமல் போனது. ஆங்காங்கே அவளுக்கு ஏற்பட்ட தீ காயங்கள் அவளுக்கு எரிவை ஏற்படுத்தி கொண்டிருந்தன. ஐயோ ஐயோ காப்பாத்துங்க யாராவது என்ற பிள்ளைகளை காப்பாத்துங்க கதறி அழத் தொடங்கிய சித்ராவை சூழ்ந்து கொண்டு ஆட்கள் நின்றார்களே தவிர ஒருவரும் அந்த தீக்குள் சென்று அவர்களை மீட்பதற்காக முயற்சிக்கவில்லை. தீயணைப்பு வாகனம் வந்து சேர்ந்த போது அந்த வீடு முழுவதுமாக எரிந்திருந்தது. சித்ராவின் ஓலம் விண்ணை முட்டியிருந்தது. மண்ணில் அடித்து அடித்து கதறத் தொடங்கியிருந்தாள் அவள். அவளின் அழுகையோடு அவளின் கை குழந்தையும் வீறிட்டு அழத் தொடங்கியிருந்தது. சற்று நேரத்தின் பின் தீயணைப்பு வீரர்கள் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட போது தீயில் இருந்த மூன்று உடல்களும் வெளியே கொண்டு வரப்பட்டன. கருகி போன மரக்கட்டைகள் போல் கிடந்த அந்த உடல்களை பார்த்து கதறி அழத் தொடங்கினாள் சித்ரா. காலையிலிருந்து நான் யோசித்து கொண்டிருந்தேன், ஏதோ தப்பா நடக்கப் போவது என்று. அது இப்படி ஆகும் என்று நான் நினைக்கலையே. ஐயோ என்ற பிள்ளைகள் ஐயோ. கருகி கிடந்த தனது பிள்ளைகளையும் கணவனையும் பார்த்து பார்த்து நெஞ்சில் அடித்தடித்து அழுதாள் சித்ரா. அதற்கு மேலும் அந்த உடல்களை அங்கு வைத்திருக்க விரும்பாத தீயணைப்பு பிரிவினர் அங்கு வந்த அவசர ஊர்தியில் அந்த உடல்களை ஏற்றி அனுப்பி வைத்தார்கள். சித்ராவை சூழ்ந்த அயலார்கள் அவளுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டு இருந்தாலும் அவளால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அழுது கொண்டே இருந்தாள். சார்ஜில் போடப்பட்டிருந்த அலைபேசி வெடித்தே தீ பரவி இருப்பதாக தீயணைப்பு துறையினர் வெடித்திருந்த அலைபேசியை காட்டி சொல்லிவிட்டு சென்றார்கள். பிரேத பரிசோதனை முடித்து அடுத்த நாள் மாலையே அவர்களின் உடல்கள் வழங்கப்பட்டன. அங்கிருந்த ஆண்களால் எரிந்த வீட்டின் அருகாமையிலேயே தற்காலிகமாக கூடாரம் அமைக்கப்பட்டு அதில் இறந்தவர்களின் உடல்கள் வைக்கப்பட்டு இறுதி கிரிகைகள் நடைபெற்றன. கண்முன்னே தன் பிள்ளைகளும் கணவனும் இறந்து போனதை தாங்க முடியாமல் ஒப்பாரி வைத்து அழுது கொண்டிருந்த சித்ராவின் கண்முன்னே அவர்களின் உடல்கள் அடக்கத்திற்காக எடுத்துச் செல்லப்பட்டன. மீண்டும் அழ நினைத்தவளால் அழுது அழுது தீர்க்க கூட முடியாத அளவுக்கு கண்ணீர் வற்றி போயிருந்தது. வெறித்த பார்வையுடன் யாவற்றையும் இழந்தவளாக அமர்ந்திருந்தாள் சித்ரா. உறவினர்கள் வந்தார்கள். காரியம் முடிந்தவுடன் அவரவர்கள் சென்று விட்டார்கள். இனி எங்கு போய் தங்குவது? அடுத்த கட்டம் என்ன? சேர்த்து வைத்திருந்த பணங்களும் நகைகளும் எரிந்து போயிருந்ததால் எந்தவிதமான சொத்துகளும் அவளிடம் இருக்கவில்லை. உள்ளூர் கிராம அலுவலர் வந்து பார்வையிட்டு அவளுக்கான வீட்டு வசதியை ஏற்படுத்தி தருவதாக வாக்குறுதி வழங்கிச் சென்றார். ஆனால் நாட்கள் நகர்ந்தனவே தவிர அவளுக்கான வீட்டு வசதி வந்து சேரவில்லை. பாதுகாப்பற்ற அந்த தற்காலிக கூடாரத்தில் சித்ராவும் அவளின் குழந்தையுமாக வசிக்கத் தொடங்கியிருந்தார்கள். உறவினர்கள் சிலர் தந்த பணத்தை வைத்துக்கொண்டு தன்னுடைய அன்றாட தேவைகளை செய்ய தொடங்கியிருந்தாள் சித்ரா. எவ்வளவு நாள் இப்படியே இருப்பது? தோளில் ஒரு துணிப்பையை ஏற்படுத்தி அதற்குள் மகளை வைத்துக்கொண்டு மறுபடியும் கூலி வேலைக்கு செல்ல தொடங்கியிருந்தாள் சித்ரா. ஒரே நாளில் அவளின் வாழ்க்கை மாறி போயிருந்தது. அவள் இப்போது நடைபிணையமாக தன்னுடைய குழந்தைக்காக வாழத் தொடங்கியிருந்தாள்.
முக்கியமாக அலைபேசியை இரவில் சார்ஜில் போட்டுவிட்டு தூங்குவதை தவிர்ப்போம். அதனால் அலைபேசியின் ஆயுளும் குறைவதோடு அது சூரேறி வெடிக்கும் போது எமது குடும்பத்தினரின் ஆயுளும் குறையும் என்பதை கவனித்துக் கொள்வோமாக. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.